ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் செய்வோம், கல்வி சாலைகள் செய்வோம், ஓய்தல் செய்யோம், தலை சாய்தல் செய்ய மாட்டோம் என்று நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின்.
இன்னைக்கு நம்ம எல்லாரும் சபதம் ஏற்போம். திருட்டு திமுகவை அடுத்த வருஷம் மே தினத்துக்குள்ளார நம்ம கொண்டாடுறதுக்குள்ளார வீட்டுக்கு அனுப்புவோன்னு. திமுகக்கு எவ்வளவு திமிருங்க. தினம் தினம் ஏப்ரல் ஒண்ணு மாதிரியே மக்களை ஏமாத்தி ஆட்சியை நடத்துறாங்க. ஏன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாம் முட்டாளுங்க. மக்கள் முட்டாள் இல்ல, முட்டாளுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்றாங்க. நம்ம கொடுமை. இதுக்காக உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன். ரெண்டு எஜமான்கள் உட்கார்ந்து பேசுறாங்க, ரெண்டு முதலாளிங்க. என்கிட்ட வேலை பார்க்கிறவங்க எல்லாம் சுத்த முட்டாளா இருக்காங்க, அவங்கள வச்சு என்னால வேலை வாங்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறேன்னு ஒருத்தர் புலம்புறாரு. கூட இருக்கிற இன்னொரு முதலாளி, என்கிட்ட இருக்கிறவங்க இன்னும் பெரிய முட்டாளுங்க, டெய்லி அவங்க கூட அவஸ்தைதான், அவங்களுக்கு ஏதாவது புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகுதுன்னு ரெண்டு பேரும் புலம்பிக்கிறாங்க. ஏய், உன் வேலைக்காரன் விட என் வேலைக்காரன் ரொம்ப முட்டாளு, நான் வேணும்னு நான் நிரூபிக்கட்டுமான்னு ஒரு முதலாளி அவர்கிட்ட வேலை பார்க்கிறவனை கூப்பிடுறாங்க. டேய் இங்க வான்றாரு. அந்த தம்பியும் வந்து நிக்கிறாரு. பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து கொடுத்து, இதோ இந்த பத்து ரூபாவை எடுத்துக்கிட்டு போய் பென்ஸ் கார் வாங்கிட்டு வான்றாரு. சரிங்க முதலாளின்னு அந்த தம்பியும் போயிடுறாரு. பாத்தியா, பத்து ரூபாய் கொடுத்து பென்ஸ் கார் வாங்க சொன்னா உடனே கிளம்பிட்டா, எவ்வளவு பெரிய முட்டாளுன்னு, இவனை வச்சுக்கிட்டு நான் எப்படி வேலை வாங்குறதுன்னு. பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற முதலாளி, உனக்கு இவ்வளவுதானே, ஏன் வேலைக்காரனை கூப்பிடுற, அவனோட அறிவு பாருன்னு, டே தம்பி இங்க வான்னு கூப்பிடுவாரு. அவரோட வேலைக்காரன் வந்து நிப்பாரு. அந்த தம்பி கிட்ட, நீ ஓடி போய் நம்ம வீட்டுக்கு போ, என் பொண்டாட்டி இருக்கும், அவகிட்ட நான் வீட்டுல இருக்கேனா இல்லையான்னு கேளுன்னாரு. சரிங்க ஐயான்னு அவனும் கிளம்பிடுவாங்க. பாத்தியா, நானே அனுப்புறேன், நான் இருக்கேனான்னு கேட்க சொல்றேன், சரின்னு கிளம்பிட்டா, இவனை விட பெரிய முட்டாள் யார் இருப்பாங்கன்னு இந்த ரெண்டு முதலாளிங்களும் புலம்புறாங்க. இப்ப கட் பண்ணா ஒரு டீ கடையில அந்த வேலை செய்யற தம்பிங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க புலம்புறாங்க, என் முதலாளி எவ்வளவு முட்டாளு, இவரை நான் எப்படி சமாளிக்கிறது, எவனாவது பத்து ரூபாய் கொடுத்து பென்ஸ் கார் வாங்க சொல்லுவாங்களா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஷோரூம் மூடி இருக்கும், இந்த அறிவு கூட அவருக்கு இல்லைன்னு அவன் புலம்புவான்.
அவன் பக்கத்துல இருக்கிறவன் உன் ஆளாவது பரவாயில்ல, என் ஆள் இன்னும் மோசம், என்ன ஓடி போய் வீட்டுல அவன் பொண்டாட்டி கிட்ட இருக்கானான்னு கேட்க சொல்றாரு. இவர் கையிலையும் போன் இருக்கு, அவர் கையிலையும் போன் இருக்கு, ஒரு போன் போட வேண்டியது தானே, எனக்கு எதுக்கு அனுப்புறாருன்னு புலம்புறாரு. இப்படி முதலாளிங்க வேலை செய்யறவங்களை பத்தி புலம்பி, வேலை செய்யறவங்க முதலாளி பத்தி புலம்பி அவங்க வாழ்க்கை அப்படியே ஓடுது. நான் யார சொல்றேன்? முதல்வர், துணை முதல்வர், அவங்க கிட்ட இருக்கிற அமைச்சருங்க. இந்த லட்சணத்துலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசாங்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு மக்கள் மேல எல்லாம் கவலை கிடையாது. அவங்க மக்கள் ஆட்சி எல்லாம் நடத்தல, ஒரு திருட்டு ஆட்சி தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றது? முக்கியமா மக்கள் மேல அக்கறை இருக்க வேண்டிய முதல்வருக்கே மக்கள் மேல அக்கறை இல்லை. பேய்கள் அரசாண்டா பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு ஒரு பழமொழி இருக்கு. முதலமைச்சருக்கே மக்கள் மேல அக்கறை இல்லைன்னா அவர் கூட இருக்கிற அமைச்சருங்க எங்க மக்களை மதிக்க போறாங்க? நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், நீயும் மேக்கப் போடலாம், உங்க ஆத்தாலும் மேக்கப் போடலாம்னு கிண்டல் பண்றாரு துரைமுருகன். ஈடு வீடு இடிச்ச சேகர் பாபு கிட்ட பெண்கள் போய் நியாயம் கேட்டா ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களேன்னு பாக்குற, இல்லைன்னா வேற மாதிரி பேசுவேன்னு மிரட்டுறாரு. அதே சேகர் பாபு கோவில்ல கியூல நிக்கிற பக்தர்களை பார்த்து தண்ணி வசதி இல்லாம, உணவு வசதி இல்லாம, காத்து கூட இல்லாம கஷ்டப்படுற பக்தர்களை பார்த்து உங்களுக்கு வசதி எல்லாம் செஞ்சு தர முடியாது, திருப்பதியில நிப்பீங்க, இங்க நிக்க மாட்டீங்களா, ஒழுங்கா நில்லுங்கன்னு திமிர் பேச்சு பேசுறாரு. கடமைக்கு வேலை செய்யறவங்க ஜெயிக்க மாட்டாங்க, கடமையை செய்யறவங்க தோக்க மாட்டாங்கன்னு உழைப்பாளர்களுக்கு லெனின் சொல்லியிருப்பாரு. அது உழைப்பாளர்களுக்கு மட்டும் இல்ல, அண்ணா திமுக தொண்டர்களுக்கும் பொருந்தும். உழைப்பாளர்களை மதிக்கிற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உழைச்சா உயர்வு உண்டுன்னு நிரூபிச்ச ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இங்க வாரிசு சீட்ல மாறனுக்கோ பேரனுக்கோ மகனுக்கோ மருமகனுக்கோ பட்டம் கட்டி அழகு பார்க்கிற திமுக இல்லை. இது அடிமட்ட தொண்டனும் தலைவனா வரலான்னு நிரூபிச்சு காட்ட ஒரு இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உழைப்பாளர்களுக்கு மரியாதை தெரிஞ்சவங்க நாங்க அதிமுக. ஏன்னா அதிமுக உழைக்கிறவங்களை பொழைக்க வைக்கும், திமுக உழைக்கிறவனை வச்சு பொழைக்கும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
திமுக காரங்க உழைக்கிறவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? திமுக குனிஞ்சு கொம்புடு போட்டு கொத்தடிமை வேலை பார்த்தா போதும். அண்ணா திமுக வேர்வைய சிந்தணும், விசுவாசத்துல முந்தணும். அப்பதான் பொறுப்பு தேடி வரும், மதிப்பு நாடி வரும், பதவி ஓடி வரும். இதெல்லாம் நான் சும்மா சொல்லல, நம்ம அம்மாவே சொன்னது. உலகத்துல நீங்க நிறைய தலைவர்கள் சிலை எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஆளாளுக்கு ஒரு போஸ்ல இருப்பாங்க. ஆனா உழைப்பாளர்கள் சிலையில மட்டும்தான் உழைப்பாளர்கள் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு மதிப்பு மிக்க உழைப்பாளர்களை நம்ம கொண்டாடணும், மரியாதை தரணும், ஒசரத்துல உட்கார வைக்கணும். ஆனா இன்னைக்கு இந்த திருட்டு திமுக உழைப்பாளர்களை எப்படி பார்க்கறாங்க? உழைப்பாளர்கள் எந்த ரூபத்துல இருந்தாலும் அவங்கள மிதிக்கிறான். தினம் தினம் அவங்களோட அடிப்படை உரிமைகளுக்கு போராட வைக்கிறான். மீனவனா இருந்தாலும் மிதிக்கிறா, விவசாயியா இருந்தாலும் மிதிக்கிறா, அரசு ஊழியரா இருந்தாலும் மிதிக்கிறா, டாக்டரா இருந்தாலும் மிதிக்கிறா, டீச்சரா இருந்தாலும் மிதிக்கிறா, போலீஸ்காரனா இருந்தாலும் மிதிக்கிறா, பூ கட்டுறவனையும் மிதிக்கிறா. அவ்வளோ ஏன் மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் அவங்களோட உழைப்புக்கு மரியாதை தராம அவங்கள மிதிக்கிறா, தினம் தினம் போராட வைக்கிறான். திருட்ட தவிர உழைப்பாவே வேற எதையும் அவன் கருதுறதே இல்லை திருட்டு திமுக காரங்க. அப்படிப்பட்ட திமுக உங்களுக்கு தேவையா?
அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர்.
எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுக எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னா அவர் கட்சிக்கு அவர் அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறி இருக்கு. வெளிநாட்டிலேருந்து ஏராளமாக பணம் வந்து கொண்டிருந்தது நம்ம பங்கு சந்தையில். ஏன்னா வெளிநாட்டில் அவன் மாட்டம் நோட்டை பிரிண்ட் பண்ணி போட்டுட்டே இருக்கான், எங்கே போவதுன்னு தெரியல. ஏதாவது இடத்துல போய் அதை முதலீடு செய்ய வேண்டும் என்றதுனால நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க முதலீடு செய்ய ஆரம்பித்தார்கள். நானும் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு புள்ளியாக இருந்த பங்கு மார்க்கெட் இருபதாயிரம் புள்ளியாக உயர்ந்து விட்டது நாலே ஆண்டில். அவ்வளோ பணம் உள்ளே வந்த உடனே அந்த பணம் வரக்கூடாது இங்கே, ஏன்னா அந்த பணத்தை நம்மால் ஜீரணிக்க முடியாது, அதை முதலீடு செய்ய முடியாது என்பதனால. அப்போ ஒய்வி ரெட்டி அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அவர் சொன்னார், வட இங்கே வர பணத்தின் பேரில் நீங்கள் வரி போடுங்க, இங்கே வரதை தடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் தடுக்கக்கூடாது, இங்கே பணம் வர வர வேண்டியது தான், அதை நாம் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதற்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதிக்கு வரியை ஜீரோவாக பண்ணி அங்கிருந்து தளவாடங்களை இங்கே இறக்குமதி செய்து அதற்கு வங்கிகள் கடன் கொடுத்து ஊரில் இருக்கவன்லாம் கூப்பிட்டு இந்தா பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய், பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய் என்று அந்த முதலீடு செய்த பணம் தான் வாராக்கடனாக மாறியது என்பதை ரகுராம் ராஜனே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிதம்பரத்துக்கு பேர் என்ன? பங்கு சந்தை உயர்ந்தது. எந்த அளவுக்கு ஒரு பத்திரிகைகளிலும் பொருளாதார நிபுணர்களும் பொருளாதார விமர்சகர்களும் இது மாதிரி உண்மைகளை எடுத்து கூறுவதில் காரணம் என்னவென்றால், சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறதுக்கு பயம். இப்போ கூட தமிழ்நாட்டில் சார் சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறீங்களா சார், அந்த அளவுக்கு ஒரு அவரை எதிர்த்தால் என்ன நடக்குங்கிறத அவர் எல்லோருக்கும் புரிய வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய சக்சஸ் தான். இது அவருடைய, அதாவது நல்ல பெயர் வாங்கி இந்த நாட்டை குட்டிச்சவர் செய்த ஒரு நிதி அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். ஏன்னா ஆங்கிலம் படித்த அந்த Economic Times, Business Standard, Business Line இவங்களெல்லாம் ஆங்கிலம் பேசினா போதும், ஆங்கிலம் பேசினா அறிவாளி என்று நினைக்கிற ஒரு கும்பல்.
ஹிந்து பயங்கரவாதம்ங்கிற ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை பண்ணார் அவர் உள்துறை அமைச்சராக இருந்தபோது. அதாவது உலக அளவில் ஹிந்து மதம் அமைதியான மதம், சாந்தமான மதம், ஆன்மீக மதம்ங்கிற ஒரு எண்ணத்தை குட்டிச்சவர் செய்வதற்காக ஹிந்து மதம், ஹிந்து மதத்திலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஹிந்து மதமே தீவிரவாத மதம் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கின மகான் அவர் சிதம்பரம்.